ஹாய் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? சும்மா ஒரு சின்ன கோலம் போட்டு பார்க்கலாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான கோலம் மட்டும்தான் நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒயிட் கலர்லேயும் போட்டுக்கலாம் நீங்கள், இல்லை கொஞ்சம் கிராண்டாக வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி கலர் கோலம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கோலம் உண்மையில் நிறையா டைம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த கோலம் வீட்டுக்கு முன்னாடி அழகாக இருந்துச்சுன்னா திஷ்டி அதுலேயே போயிடும். அந்த காலத்தில் வந்து அதுதான் கோலம் போடணும், லக்ஷ்மி தேவி வரும் அப்படின்னா திஷ்டியெல்லாம் போக்கிட்டு லக்ஷ்மி தேவி வருவாங்க. அதுக்காக தான் ஒரு ஐதீகமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரம்பரியமாக எதுக்குங்க அந்த காலத்துலேருந்தே கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலம் மாறினதுனால கலர் கோலம் அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். முடிஞ்சதுன்னா நீங்களும் கலர் கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சிம்பிளானதான். ஏன்னா புள்ளி வச்சு அதிகமாக போடக்கூடாது. ஒவ்வொரு கோலத்துலையும் சொல்கிறேன், புள்ளி வச்சு கோலம் வந்து எதில் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை புள்ளி வச்ச கோலமே போட மாட்டாங்க. அது இல்லாமல் அமாவாசை அன்றைக்கி வந்து மொத்தத்துக்கே கோலமே போட மாட்டாங்க. அது புரிஞ்சுக்கணும் நீங்கள். அமாவாசையில் வந்து கோலமே போடுறதுக்கே சான்ஸ் இல்லை, போட மாட்டாங்க. போட்டால் அது வந்து ஒரு நல்லது கிடையாது அப்படிம்பாங்க. அதனால் அமாவாசையில் எனக்கும் ஒருத்தர் சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அமாவாசையில் மட்டும் நீங்கள் கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சாணம் கிடச்சின்னா சாணம் அந்த இது தொளிச்சு போடுங்க. இல்லை அது கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் தண்ணி தொளிச்சுக்குங்க. மஞ்சள் தண்ணி தெளித்து அதை வச்சு நீங்கள் கோலம் தாராளமாக போடலாம். மஞ்சள் தண்ணி தெளித்தாலே ரொம்ப இதுதான். இல்லைன்னா இப்போ கடையில் இந்த இது கோமயம் கிடைக்கிது, அதை வச்சு நீங்கள் சூப்பராக போடலாம். அதுலேயும் போடலாம், இதுலேயும் போடலாம். நீங்கள் பார்த்து போடுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் ஐடியா இருக்குதோ, சில ஐடியாஸ் இருக்கும்ல, அதெல்லாம் கூட நீங்கள் போடலாம். இந்த இதேன்னு இல்லை, ஒரு கோலம் போடணுன்னா இப்படித்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஓரளவுக்கு போடுங்க. உங்களுக்கு கையில் உங்களுக்கு எப்படியெல்லாம் தோணுதோ அந்த மாதிரி கலர் கொடுங்க, அந்த மாதிரி போடுங்க, நல்லாயிருக்கும். ஓன்லி ஒரு சில பேர் யூடியூப்பில் பார்த்து சேம் அதுவே அப்படியே போடுவாங்க. அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா, ஒரு நிறையா டைம் சொல்லியிருக்கிற இதையும் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன் போட்டு நீங்கள் கலர் கோலம் கொடுங்க, நல்லா செமையாக இருக்கும். எல்லாத்துக்கும் பயப்படக்கூடாதுங்க, துணிஞ்சு இருக்கணும் எதாக இருந்தாலும். சரி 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 அப்படின்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். நான் என்ன பண்ணுறதுங்க, எனக்கு தெரிஞ்சது ஏதோ 4 பேர்த்துக்கு சொல்லி கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு ஆதங்கம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பாருங்கள், இன்றைக்கி இங்கே வாண்டுகள்லாம் வந்து கொஞ்சம் மேலே கொண்டு விட்டுருந்தேன். கொஞ்ச நேரம் விளையாட்டுமே சும்மா கீழேயே இருக்குது அப்படின்ட்டு விட்டுருந்தேன். ஆனால் அது என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? ஒரு குட்டி விட்டு போட்டு 3 குட்டி கீழே ஓடியாந்துருச்சு. அந்த ஒரு குட்டி என்கிட்ட பாடா பட்டி கத்துதுங்க, மேலே போகிற செமையாக கத்திக்கிட்டு இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. என்னடா இப்படி கத்துதே பாவம், இதை விட்டு போட்டு எல்லாம் ஓடியாந்துருச்சு அப்படின்னு மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்துச்சு. மேலே போய் பார்க்குறேன், ஒன்றும் தனியாக தவிச்சிட்டு கத்துதுங்க. எனக்கு என்ன பண்ணுறது கூட தெரியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரியெல்லாம் போய்கிட்டு இருக்குது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஒரு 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 இப்போ அதுக்காக நான் மேலே போய் இருக்க சொல்லுது என்னையா, என்ன மேலே போய் இருந்து எனக்கு அந்த கூடவே இருக்க சொல்லுது அந்த குட்டி. எல்லோரும் வந்து மற்ற குட்டிகளாம் பயக்கல, அது ஒன்று மட்டும் வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ நாளாக வெளி விடாமல் வச்சுட்டுனா அதனால் பயக்குது. அதனால் அது வந்து கூடவே இருக்க சொல்லுது. நான் பக்கத்துலேயே போய் இருந்தால் இருக்க முடியுங்களா? ரொம்ப நேரம் இருக்க முடியல. நமக்கு தான் தெரியுமே, 152 அழகாக வந்துக்கிட்டே இருக்குமே, அந்த மாதிரி ஓடுது. பார்ப்போம் எப்படி தான் ஓடும் எப்படி தான் வரும் அப்படின்னு நம்மளும் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சுதுன்னா சொல்லுங்கள். கோலமாக இருக்கட்டும், இந்த கோலத்தை இப்படி இந்த மாதிரி போட்டிருக்கலாம், நீங்கள் இந்த கோலத்தை இந்த மாதிரி போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நானும் புரிஞ்சுக்கிறேன். புரிஞ்சிட்டு நானும் ஒரு கோலம் போட்டு பழகிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள், அதுதான் நான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. பிடிச்சிருந்துன்னா எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிக்குங்க. பக்கத்து வீட்டில் போடுவாங்க, அதை நம்ம போடக்கூடாதுங்கிற இதே கிடையாது. நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்க போட்டிருப்பாங்க. மறுநாள் நீங்கள் அதை போடுங்க, தாராளமாக போடுங்க. அவங்க பேசிடுவாங்க, இதுன்னு அதுன்னு எதுவும் யோசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் அதை போடுங்க, சரிங்களா? அதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது? இதை விட என்னங்க அறிவுரை கூறணும்? செமையாக இருக்கும். என்னடா காணானா கருப்பட்டி வானா. இந்த கோலம் பார்த்திங்களா, செம்ம சூப்பராக வந்துருச்சு, அட்டகாசமாக இருக்குதுல்ல. இந்த மாதிரி போடுங்க. கொஞ்சம் பொறுமை தேவை, ரொம்பலாம் பொறுமை இல்லைல்ல, ஓரளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். அட்டக்டும் அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை மட்டும் நீங்கள் போட்டு அசத்துங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து ஆஹா இது எதிரிடா பார்த்து போட்டுச்சு அப்படின்னு இருக்கணும், சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக போட்டுட்டு நான் வந்து பார்ப்பேன் உங்கள் சேனலை, நீங்கள் சேனலாமா வீடியோ எடுத்து எனக்கு சொல்லுங்கள், நாங்கள் போட்ட இந்த கோலம் சூப்பராக வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்றாங்களா? எனக்கு இந்த கிழவிக்கு வேறு வாயே இல்லைங்க, எது பேசுறது எது பேசக்கூடாதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. உன்னை வச்சு நான் எப்படி தான் பொழைக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க இங்கே எங்கள் அந்த கந்தசாமி கூட்டம். நான் என்னங்க பண்ணிட்டு கதை கதையாக சொல்ல வேண்டியதாக இருக்குங்க கோலத்துக்கு கூட, வேறு வழி இல்லை. கதை.